Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு இடையே வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா? அதாவது அறங்காவலர் அப்படிங்கிற பணியிடத்துக்கான வேகன்சி லிஸ்ட் வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா? இப்போ வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். எந்தெந்த கோவில் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். நம்ம சேனல்லேருந்து நிறைய நியூ ஜாப்க்கான அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அந்த வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். இப்போ வந்து பார்த்தோம்னா திருப்பத்தூரில் இருந்துட்டு ஒரு ரெண்டு விதமான கோயிலுக்கு மட்டும்தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. மற்ற டிஸ்ட்ரிக்ட் பார்த்தோம்னா நிறைய கோவில்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இருக்கிறதுலே கம்மியான கோவில்னு பார்த்தோம்னா திருப்பத்தூரும் அப்புறம் இன்னொரு டிஸ்ட்ரிக் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ கோவிலோட பெயர் பார்த்தோம்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பசலிக்குட்டை வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தோம்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டாவது கோவில் பார்த்தோம்னா அருள்மிகு பெரிய ஆஞ்சநேயர் திருக்கோவில் ஆம்பூர் கொடுத்துருக்குறாங்க. இந்த கோவிலுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தோம்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்குறாங்க. திருப்பத்தூரில் பார்த்தோம்னா மொத்தத்திலே ரெண்டு கோவிலில் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோஸை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். Thank you friends.